சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. 234 தொகுதிகளிலும் எந்த கூட்டணி முந்துகிறது, அனல் பறக்கும் கருத்து கணிப்பு, இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது குறிப்பாக 2026 தேர்தலில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த முதலமைச்சராக யார் தமிழகத்தை ஆளப்போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்களிடையே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளது. அதில் 120 தொகுதிகளை வெல்லக்கூடிய கட்சிகள் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியும். அந்த வகையில் தற்பொழுது பார்த்தீங்கன்னா 120 தொகுதிகளை எந்த கூட்டணி கட்சிகள் வெல்வதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுல ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலை. தற்பொழுது ஒவ்வொரு கட்சியுடைய கூட்டணி தொடர்பான ஆலோசனையாகட்டும், கூட்டணி தொடர்பான முடிவுகளாகட்டும் காரசாரமாக வந்து ஒரு பக்கம் வந்து போயிட்டு இருக்கு. அதிமுகவை எடுத்துக்கணும்னா ஏற்கனவே பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய சூழ்நிலை தற்பொழுது பாமக மற்றும் பார்த்தீங்கன்னா அமமுகவும் கூட்டணியில் இணைந்திருக்கிறது. மேலும் நிறைய விதமான சின்ன சின்ன கட்சிகளும் கூட்டணிக்கு வர உள்ளதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து காங்கிரசுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் காங்கிரசுடன் பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்குதான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா விசிகா அப்புறமா வந்து நிறைய விதமான கட்சிகள் பார்த்தீங்கன்னா திமுகவுடனும் கூட்டணி வகுப்பதற்கான தயாராக இருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவில் இணைந்திருப்பது பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை வந்து திமுகவிற்கு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த சூழ்நிலை எந்த கூட்டணி முந்துவதற்கான வாய்ப்பு இருக்கு? அப்போ தவெக தனித்து போட்டுடுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா தவெகவுடைய நிலைப்பாடு இன்னும் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக வந்து தவெக தரப்புலேருந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ தற்பொழுது நிலவரப்படி பார்த்தீங்கன்னா திமுக தான் முதலிடத்தில் இருப்பதாக வந்து கருத்து கணிப்பில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. திமுக கூட்டணி முதலிடத்திலும் இரண்டாவது இடத்துல அதிமுக கூட்டணியும் இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா காங்கிரசுடன் கூட்டணி இல்லைன்னா அதிமுக முன்னுக்கு போவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தவெகவுக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் வந்து சொல்லப்படுகிறது. ஆனால் கூட்டணி உறுதியானால் தனித்து போட்டியிட்டால் அதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பற்றி வழக்கம் போல் வந்து எதுவுமே பேசுவதற்கு இல்லை, தனித்து தான் போட்டியிடப் போகிறார்கள். அதனால் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வழக்கம் போல் தனித்தே போட்டியிடுவதற்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் இந்த கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். 2026 தேர்தலில் உங்களுடைய ஆதரவை யாருக்கு கொடுப்பீங்க, அடுத்த முதல்வராக யார் வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. ஆனால் வந்து நிறைய விதமான மக்கள் பார்த்தீங்கன்னா மாற்றத்துக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால் பார்ப்போம் நல்ல ஒரு மாற்றங்கள் தமிழக அரசியலில் ஏற்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு. இது போல் சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.